புண்ணியம் தரும் மகாதீபம். கார்த்திகை தீபம் என்றாலே திருவண்ணாமலை மகாதீபம் தான் நம் நினைவிற்கு வரும். பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த அற்புத தலம் ஆன்மீக பூமி, சித்த பூமி, நினைத்தாலே முக்தி தரும் தலம், உலக புகழ்பெற்ற அண்ணாமலையார் திருத்தலம். திருவண்ணாமலையில் ஆண்டுதோறும் மகாதீபத்தை தரிசிக்க லட்சக்கணக்கான மக்கள் திரளாக கூடுவார்கள். மகாதீபத்தை தரிசிப்பது மகா புண்ணியம், பாவங்களை போக்கும் முக்தி கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. திருக்கார்த்திகை திருநாள் என்றால் சிவபெருமான் ஜோதி வடிவாக மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் காட்சியளித்த நாளே திருக்கார்த்திகை நாள். சிவபெருமான் மலையாக வீற்றிருக்கும் காரணத்தால் திருவண்ணாமலை மிகவும் சிறப்புக்குரியது. பல யுகங்களை தாண்டி நிற்கும் இந்த மலையில் முனிவர்களும் சித்தர்களும் வழிபட்டு இருக்கிறார்கள். கார்த்திகை தீபத் திருநாளில் அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றப்படும். இந்த தீபத்தில் இருந்து ஐந்து தீபங்கள் ஏற்றுவார்கள். தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில் வைத்து விடுவார்கள். பரம்பொருளான சிவபெருமான் பல வடிவங்களில் இருக்கிறார். இவரே பரம்பொருள் என்று அர்த்தம். அண்ணாமலையார் அருகில் வைக்கப்பட்ட தீபம் மலைக்கு கொண்டு செல்லப்படும். மாலையில் கோவில் கொடிமரம் அருகில் பஞ்சமூர்த்திகள் அருள்வார்கள். மூலஸ்தானத்தில் இருந்து அர்த்தநாரீஸ்வரர் வெளியே வருவார். இந்நாளில் மட்டுமே அர்த்தநாரீஸ்வரரை தரிசனம் காண முடியும். பிறகு இவரின் முன்பாக அகண்ட தீபம் ஏற்றப்படும். அதன் பிறகே மகாதீபம் ஏற்றப்படும். மகாதீபம் ஏற்றப்படும் உரிமை பர்வதராஜ குலத்தினருக்கு உரியது. எரிந்த மையை ஆருத்ரா தரிசனத்தின் போது பக்தர்களுக்கு கொடுக்கப்படும். தீபத் திருநாளில் மகாதீபம் ஏற்றி இறைவனின் அருளை பெறுவோமாக.